நண்பர்கள் அனைவருக்கும் நல் வணக்கம்ங்க. இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெருங்கூட்டான மாடு, காங்கேயம் இனத்துலேயே நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான உடல் கட்டமைப்பில் நல்ல கறவை திறன் இல்லைங்க, நல்ல அழகு. ஒரு காங்கேயம் இன மாடுன்னு எடுத்துக்கிட்டால் இந்த மூணுமே நிச்சயமாக வேண்டுங்க. அந்த மூணுத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா டாப் குவாலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கேயம் இன மயிலை மாடுங்க. இதனுடைய கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. கிடாரி கன்று பார்த்திங்கன்னா வருங்காலத்தில் நல்ல மாடாட்டவே பெரிய மாடாக வந்து சேருங்க. மாடு கன்று இரண்டுக்குமே சுழி சுத்தம்ங்க. யார் வேண்டுமானாலும் பிடிக்கலாம். குணத்துலேயுமே ஷோ குவாலிட்டி தானுங்க. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா காம்புகள் நாலுமே நல்ல சீரான காம்புகளுங்க. கறக்கறக்கு நல்ல பூக்காம்புகள். பெரியவங்க பெண்கள் என யார் வேண்டுமானாலும் ஸ்டூல் போட்டு உட்காந்து ஈஸியாக கறக்கலாமுங்க. இந்த பெருங்கூட்டு மாட்டின் கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக நேரம் 2.5 லிட்டர், ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் நமக்கு ஷூராக கறந்துக்கலாமுங்க. அதாவது அந்த பாத்திரத்தோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 2.5 லிட்டருங்க. அந்த பாத்திரம் ஃபுல்லாக நம்ம கறக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாத்திரம் ஃபுல்லாக இருந்ததுங்க. இதனுடைய நல்ல மிகுந்த கறவைத்திறனுடைய மாடு தானுங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, எப்படி கன்றுக்கு போக கன்றுக்கு போகன்னு சொல்கிறீங்களே, கன்று விட்டால் எல்லா பாலுமே குடிச்சிருமே அப்படிங்கிறீங்க. அதற்கான விளக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இளங்கன்றில் வந்து பார்த்திங்கன்னா அனுபவம் மிக்கவர்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. குறிப்பிட்ட அளவிற்கு மேலே நம்ம பால் விட்டோம்னா கன்று வந்து அடுத்த நாள் வயிற்றெடுக்க ஆரம்பிச்சிடுங்க, டிசென்ட்ரி வந்துடும். ஸோ கரெக்டான அமௌண்ட் ஆஃப் பாலை வந்து நம்ம கன்றுக்கு கொடுக்கணுங்க. அதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கன்றுக்கு போக இத்தனை லிட்டர் அப்படின்னு நம்ம டிஸ்கிரைப் பண்ணுறோங்க. நல்ல லக்ஷ்மி கடாட்சமான முகம் கொண்ட மாடுங்க. இது தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.